ஹாய் நண்பா, வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம சேனலில் டியர் லாட்ரிக்கும் கெஸ்ஸிங் போட்டுகிட்டு இருக்கோம், கேரளா லாட்ரிக்கும் கெஸ்ஸிங் போட்டுகிட்டு இருக்கோம் நண்பா. தொடர்ந்து நம்ம வெற்றி தான் எடுத்துகிட்டு இருக்கோம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. பார்த்தீங்கன்னா 23/4/2024க்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். 1 மணி லாட்ரிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். டியர் லாட்ரிக்கான கெஸ்ஸிங்கு 146 ரிசல்ட்டுக்கு நான் கொடுத்துருந்தது 1-3 கொடுத்துருந்தேன் நண்பா. ஆல் போர்டு அது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 1 பாஸ் நண்பா. நல்ல ஒரு மாஸ் வெற்றி நம்மளுக்கு கொடுத்துருக்கு. நம்ம 1 கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கோம். எல்லாத்துலேயும் பார்த்திங்கன்னா 1 கொஞ்சம் ஸ்ட்ராங்காக நம்ம எடுத்திருக்கோம். இருந்தாலுமே பாக்கி 2 நம்பரில் நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு நண்பா. ஆனால் பவர் 1 இறங்கிருச்சு, 6 இறங்கிருச்சு நண்பா. நான் எல்லாமே 1 தான் கொடுத்துருக்குறேன். 6 நம்மளுக்கு கணிப்பில் இந்த ஒரே ஒரு நம்பர் நண்பா, இதில் மிஸ் ஆயிடுச்சு. இருந்தாலுமே நம்மளுக்கு ஜஸ்ட்டு மிஸ்ஸு நண்பா. 1 4 1 6 கொடுத்துருக்கோம். 3க்கு பவர் 3 கொடுத்துட்டோம் நண்பா. 4 கொடுத்துருந்தோம்னா ஃபுல் பாக்ஸு வென்னு. இருந்தாலும் இதில் ஒரு மிஸ்ஸு நண்பா, மிஸ் ஆகிட்டு. அதுக்கு நம்மளுக்கு ஆல் போர்டு தான் நம்ம மெயினாக டார்கெட் பண்ண சொல்கிறோம். அதேமாதிரி ஆல் போர்டு நல்ல ஒரு மாஸ் வச்சு நம்மளுக்கு கொடுத்துருக்கு நண்பா 23க்கான ரிசல்ட்டில். அதுமாதிரி கேரளா லாட்டரிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். கேரளாவுக்கு பார்த்தீங்கன்னா போர்டு நம்மளுக்கு மிஸ் ஆகிட்டு நண்பா. ஆனால் ஆல் போர்டு 6 நல்ல ஒரு மாஸ் வெற்றி கொடுத்துருச்சு நண்பா. நம்ம 6 கொஞ்சம் ஆல் போர்டு தான் டார்கெட் பண்ண சொல்லியிருக்கோம். 6 பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மாஸ் வெற்றி கொடுத்துருக்கு. அப்புறம் ஏபிஎஸ்சி பிசி பார்த்தீங்கன்னா ரெண்டுமே நம்ம ஸ்ட்ராங்காக கொடுத்ததுல பாருங்கள், ரெண்டுமே உட்காந்துருச்சு நண்பா. ஏபியும் உட்காந்துருச்சு, ஏபியும் பாஸ் நண்பா, பிசியும் பாஸ் நண்பா, பிசியும் பாஸு. நம்ம அன்றைக்கி டபுள்ஸ் நம்மளுக்கு இறங்குன்னு தெரில நண்பா. ஆனால் நம்ம 2 கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கோம். அது 1 நம்ம அந்த பார்த்தீங்களா இங்கே பவர் இதில் அதுலேயே பவரில் வச்சுட்டோம் நண்பா. எல்லாமே பவரில் தான் வச்சுருக்கிறோம். 1 1 1 தான் நம்ம அதிகமாக எடுத்திருக்கோம் எல்லாத்துலேயும். அதனால் நம்மளுக்கு நல்ல ஒரு மாசு வெற்றி தான் நண்பா கொடுத்துருச்சு. ஆல் போர்டும் பாஸு, ஏபிஎஸ்சி பிசி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெண்டுமே பாஸ் நண்பா. நல்ல ஒரு மாசு வெற்றி கொடுத்துருச்சு நண்பா. 6 மணிக்கான ரிசல்ட்டை பார்த்தீங்கன்னா 2 7 0 நண்பா. நம்ம 7ஐயும் 0வும் இங்கே இறக்கிட்டோம். நல்லா ஸ்ட்ராங்கில் சொல்லியிருந்தோம். எப்பொழுதுமே இந்த இதுலேருந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா 7 0வும் இப்படி இறக்கிட்டு நண்பா. நம்ம 7 0ன்னு இறக்கலை, ஆனால் 0 3 வச்சுருக்கிறோம் நண்பா. இதில் பார்த்தாலும் நம்மளுக்கு மிஸ்ஸு நண்பா. இதில் நல்ல ஒரு மிஸ் ஆகிடுச்சு. ஆனால் நம்மளுக்கு டோட்டலாகவே மிஸ் ஆகிடுச்சு. ஆனால் இங்கே நம்ம எடுத்ததில் 7 0 நல்லா ஸ்ட்ராங்காக தான் ஸ்ட்ராங்கில் எடுத்ததில் 7 0 ரெண்டுமே கொடுத்துருக்கோம். ஆனால் போர்டு மாதிரி வச்சுருக்கோம் நண்பா. இல்லைன்னா இதில் ஒரு நல்ல ஒரு மாஸ் வெற்றி கொடுத்து வந்திருக்கோம். இருந்தாலுமே நம்மளுக்கு ஆல் போர்டு உட்கால நண்பா. 8 மணி ரிசல்ட்டை பார்த்தீங்கன்னா 2 4 9, அதுக்கு 9 நல்ல ஒரு மாஸ் வெற்றி ஆல் போர்டில். இப்போ என்ன தொடர்ந்து நம்ம ஆல் போர்டு 8 மணி ஷோவிலையும் சரி, கலந்து கலந்து வருது நண்பா. நம்மளுக்கு நல்ல ஒரு மாசாக தான் வருது. இருந்தாலுமே நம்மளுக்கு 4 கொஞ்சம் ஸ்ட்ராங்காக எடுத்திருக்கேன். கீழே நம்ம ஸ்ட்ராங்கில் சொன்னதில் வந்து மிஸ் பண்ணிட்டோம் நண்பா. ஆனால் மேலே நம்ம ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம 4 தான் நண்பா எடுத்திருக்கேன். 9 4 9க்கு பவர் 4 எடுத்து வச்சுருந்துருக்கேன். இருந்தாலுமே நம்மளுக்கு ஆல் போர்டு நல்ல ஒரு மாஸ் வெற்றியை கொடுத்துருச்சு நண்பா. எப்பொழுதுமே சொல்கிறதா ஆல் போர்டை நம்மள இதில் மெயினாக டார்கெட் பண்ணிக்கங்க நண்பா அப்படின்னு சொல்கிறதா. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்மளுக்கு ஆல் போர்டு 3 ஷோவில் நல்லா ஒரு மாஸ் வெற்றியை கொடுத்துருச்சு நண்பா. நம்மளுக்கு 6 மணிக்கு மட்டும்தான் மிஸ் ஆகிட்டு இருந்தாலுமே நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக ஏபிஎஸ்சி பிசியில் ஸ்ட்ராங்கில் வந்து 2 நம்பருமே உட்காந்துச்சு நண்பா. இருந்தாலும் நாளைக்கான கெஸிங்கில் நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். நாளைக்கான கெஸிங்கை பார்க்கலாம் நண்பா. 24/4/2024க்கான கெஸிங் பார்த்தீங்கன்னா நண்பா, மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா. உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்டலாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. 24/4/2024க்கான ரிசல்ட் கெஸிங் பார்க்கலாம். 1 மணி டியர் லாட்டரிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 4 7, ஏபிஏசிபிசி பாருங்கள் 4 7 7 8 7 1 4 1 4 6 1 6 2 4 4 0 4 5. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 4 2 2 4 9 7 7 9 நண்பா. பாக்ஸுக்கான கெஸிங் பார்த்துக்கிட்டிங்கன்னா 4 7 4 7 1 7 4 7 0 9 1 5 7 3 4 3 7 3 9. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 7 4 2 5 7 1 2 5 4 7 1 4 நண்பா. நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கெஸிங்கில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. உங்களுக்கு என்றைக்கு ஸ்ட்ராங்குன்னு தோணுதோ அன்றைக்கி ப்ளே பண்ணுங்க நண்பா. நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம். ஆல் போர்டை மெயினாக டார்கெட் பண்ணிங்க நண்பா. ஆல் போர்டை மெயினாக டார்கெட் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு ஏபிபிசிக்கான ஒரு வெற்றி இருக்குது நண்பா. நீங்கள் ஆல் போர்டை டார்கெட் பண்ணுங்கள். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. ஓகே நண்பா. கேரளா லாட்டிக்கான கெஸிங் பாருங்கள். இன்றைக்கி 50-50 ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 093. ஆல் போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். போர்டு பி போர்டு வந்து 5 4 நண்பா. ஆல் போர்டு 5 7. ஏபிஎஸ்சி பிசிக்கான பார்த்தீங்கன்னா 0 4 7 5 2 5 2 0 5 6 9 0 9 1 5 4 2 4. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 9 0 0 9 4 5 5 4 நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. பாக்ஸுக்கான கெஸிங்கை பார்த்துட்டிங்கன்னா 1 0 7 1 0 9 5 1 9 1 4 6 1 9 7 6 1 9. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 9 5 6 8 4 6 8 2 4 5 7 2 நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிற நண்பர்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. ஆனால் இன்றைக்கி நம்மளுக்கு 50-50 வந்து 0 9 3 ரெண்டுமே அதிலே கொடுத்துட்டாங்க. 0க்கு பவர் 5யும் வரலாம், இல்லைனா டேரெக்டாக 0வும் வரலாம். நான் ரெண்டு மெத்தட்லையும் எடுத்துருக்கேன் நண்பா. நம்ம ட்ரா நம்பரை வச்சு நம்ம கெஸ்ஸிங் எடுத்துக்கலாம் நண்பா. அந்த மெத்தடில் தான் நான் எடுத்திருக்கேன். ஏன்னா நேற்று நம்மளுக்கு அதே மெத்தடில் தான் எடுத்து நல்ல ஒரு வெற்றி கொடுத்துருக்கு. இன்றைக்கும் அதே மெத்தட் தான் நண்பா எடுத்திருக்கேன். பார்க்கலாம் நண்பா. உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. 6 மணி டியர் லாட்டிக்கான கெஸ்ஸிங் பார்க்கலாம். 6 மணி ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 4 3 ஏபிஏசிபிசி பாருங்கள். 4 2 7 7 2 2 3 2 8 4 3 4 2 7 2 6 0 3. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 8 1 1 8 3 6 6 3 நண்பா. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங்கை பார்த்துட்டிங்கன்னா 1 1 9 6 6 8 3 1 3 3 6 3 7 4 1 7 4 2 நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 3 0 1 2 1 0 3 1 9 8 4 2 நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பு இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. 8 மணிக்கான கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். 8 மணிக்கான கெஸ்ஸிங்க பாருங்கள். ஆல் போர்டு 0 5 ஏபிஏசிபிசி பாருங்கள். 0 4 4 5 4 3 5 3 5 1 0 6 0 5 2 4 5 7 நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 0 3 3 0 5 1 1 5 நண்பா. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங்கை பார்த்துட்டிங்கன்னா 2 6 0 2 7 1 5 3 1 0 4 1 9 2 7 0 9 2. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 4 5 0 4 6 3 5 0 6 0 4 3 நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. ஓகே நண்பா, நாளைக்கு வீடியோவில் சந்திக்கலாம் நண்பா. Thank you நண்பா. வாட்சிங் வீடியோ நண்பா.